தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி, வணக்கம் கலந்தது. இலங்கையில் சிங்களர்கள் தமிழர்களுக்கு அச்சுறுத்தல். அங்கே ஒரு பங்காளி இருந்துட்டு இருந்தான். அதே மாதிரி தமிழகத்தில் இங்கே ஒரு பங்காளி இருக்கிறான், திராவிடன் ஆரியன். இந்த பங்கு பங்காளிகளை எல்லாம் தமிழை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னா, இலங்கையில் சிங்களர்கள் வந்து அச்சுறுத்தல் தமிழர்களை கொடுத்து கொடுத்து போர் என்ற ஒரு முடிவில் முடிஞ்சது. என் இன மக்கள் சுக்கு நூறாக ஆஸ்திரேலியா, கனடா அப்படின்னு தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. ஒரு வெளிநாட்டுக்காரன் தன்னுடைய என்னுடைய இனத்துக்கு வீடு கட்டி மாதந்தோறும் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறான் ஆஸ்திரேலியாவில். அது கூட தமிழர் நிலம், தமிழருடைய தொப்புள் கொடி உறவான தமிழ்நாடுன்னு சொல்கிறோம். இங்கே அகதிகளாக நாம் வச்சிருக்கிறோம். தமிழகத்தில் திராவிடனும் ஆரியனும் நமக்கு இங்கே தமிழர்களுக்கு பலி எடுத்துட்டு இருக்கிறான். என்னடா இவன் சீமான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிகிட்டே இருக்கானே, இவனை எப்படியோன்னு ஒழிச்சே கட்டுவேணுன்னு ஆரிய மாமா பசங்களும் திராவிட மாமா பசங்களும் தமிழ் தேசியம் என்று பேசினாலே சரி தமிழ்நாட்டில் உடனே ஒவ்வொரு மாமா பசங்களும் கொந்தளிக்கிறான். ஆ சீமான் தண்ணி அடிக்கிறான், சீமான் பேசுறது சரியில்லை, சீமான் அவனை எதிர்த்து வார வாடா போடாங்கிற பேசுகிறான், சீமான் பேசுறது சரியில்லை, எல்லாமே எதிர்த்து எதிர்த்து எல்லாத்துக்கும் கேள்வி கேட்குறான். டேய் மானம் கெட்டவங்கள, தமிழர் மண்ணுடா இது, எங்க மண்ணுடா, ஏன் தாய் தந்தைகளை ஏமாத்தி இவ்வளோ நாளாக பொ பொழைச்சிட்டு இருந்தீங்களா? இனிமேல் சீமான் வந்து ஆரியன்னா யாரு, திராவிடன் யாரு, தமிழன் யாரும் சொல்லிட்டாரு. இனிமேல் தெளிவா பூந்தி அடிப்போம். இனிமேல் இங்கே திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் வேலை இல்லை. இங்க இங்க தமிழர் தேசம், எங்க தேசம். யாரா இங்க தமிழ் தேசியத்தை பேசுறான்னு பார்த்தா விஜயா சீமானா பார்த்தா விஜய் பாத்தியா கிறுக்கு மூக்கு கோமாளி பையன், கூத்தாடி பையன். ஏண்டா நான் ஒன்று கேட்குறேன், இந்த நாட்டில் கூத்தாடி மட்டும்தான் இங்கே ஆட்சி செய்யணுமாடா? இவனுக்கு தான் அரசியல் வரணுமாடா? வரும்போது தடா புடால் ஆய் ஊயின்னு வருவானுங்க, போகும்போது கமல் மாதிரி சைலண்டாக போயிடுவாங்க. விஜய், இந்த ரசிகர் குஞ்சுகளை நம்பி பாவம் ஐயா நீ. இதில் இவங்களை நம்பி நீ எலெக்ஷன்ல நிற்காத ஐயா. உன்னை வெறியுடன் விஜய்னா எப்படி இருப்பான், எந்த கோணத்தில் இருக்கான், எப்படி இருப்பான், படத்துல தான் பார்த்துருக்கோம், நேரடியாக பார்க்கலாம்னு சொல்லி வந்த ரசிகர் குஞ்சிகள் தான் மாநாட்டில் அதிகம் அப்பா. அது மட்டும் இல்லாமல் ஓட்டு உரிமை இல்லாத ரசிகர்கள் குஞ்சிகள் வந்தது தான் மாநாட்டில் அதிகம் அப்பா. நீ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எட்டு லட்சம் பேர் மாநாட்டுக்கு வந்தாலும் ஒரு நாலு லட்சம் பேருக்கு ஓட்டு இருக்காது. அதில் ரெண்டு லட்சம் பேர் விஜய் எப்படி இருப்பார், என்ன எப்படி இருப்பார், இப்போ பார்க்கலான்னு அந்த உணர்வோடு வருவான். இது கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தப்பா இருக்கு. நீ விஜய் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளத்தை விட்டு யா இந்த குஞ்சி பசங்களுக்கு நம்பி வந்தேன். இந்த தமிழகத்தில் கூத்தாடி மோகம் அதிகம். இந்தியாவிலே இருக்கட்டும், அவன் எத்தனை ஸ்டேட் இருக்கு, யாரும் கூத்தாடி பின்னாடி போக மாட்டான். கூத்தாடிங்கிறவன் யாருங்க? அவன் ஒரு பிஸ்னஸ் பண்றான், அவன் வயிற்று பொழப்புக்கு ஓட்டுறான். நம்மளை வச்சு பல்லாயிரம் கோடி அவன் சம்பாரிச்சு இன்னைக்கு செட்டில் ஆயிட்டான். ஆனால் ரசிகர் குஞ்சுகள் நாம் நம்ம வீட்டில் திரும்பி பார்த்தா சாப்பாட்டுக்கு இல்லை, தங்கச்சிக்கு ஸ்கூல் ஃபீஸை கட்ட காசு இல்லை, அம்மா மாதம் இஎம்ஐ கட்ட காசு இல்லை, விவசாயத்துக்கு நிலத்துக்கு முதலீடு போட காசு இல்லை, படிக்க காசு இல்லை, டாக்டர் படிக்க காசு இல்லை. பல கனவோடு சுமந்த இளைஞர்களுக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஆனால் முன்னாடி திரும்பி பார்த்தா விஜய்க்கு ஏகப்பட்ட சொத்து சேர்த்தி செட்டில் ஆயிட்டார். உங்களை ரசிகர் குஞ்சுகளுக்கு விஜய் காப்பாத்திடுவாரா? விஜய் அரசியல் வர்றாரு, பிடிக்கிறாரு, விஜய் உங்களை காப்பாத்திடுவாரா? காப்பாற்றவே மாட்டார். அவ அவன் பொழைக்கத்தான் பார்ப்பார். விஜய் இப்போ துணைவியாருடன் வாழ்றாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவர் மனைவி அவர்கிட்டயே வாழல, திரிஷா கூட வாழ்ந்துட்டு இருக்கிற விஜய் என்னத்த சொல்லுவீங்க? ம் நான் வந்து சொல்றது வந்து விஜய் மேலே பொறாமை கொண்டு போட்டி கொண்டு பேசுவதில்லை. இங்கு தமிழகத்தில் தமிழ் தேசியனை பேசுவது தான், எவன் பேசுறானோ அவனை தான் நாங்கள் ஆதரிப்போம். இதுதான் எங்களுடைய கொள்கை கோட்பாடு. இங்கே மாநாட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று ஸ்டடியா பேச முடியல விஜய்னால, பெக்கு போட்டாராட்டாக்குது, அப்படி அப்படி ஹாய் சாரி ஓ இப்படிங்கிறார். என்ன ஐயா இது? ஐயோ, ஒரு இடத்துல நின்று ஸ்டெடியா ஒரு அரை மணி நேரம் பேசுயா. சீமான் வந்து காற்றுக்கும் மழைக்கும் வெயிலுக்கும் புயலுக்கும் எவ்வளவு இருபது சென்டிமீட்டர் இல்லை நூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அசராம மேடை பேச்சு பேசிட்டே இருப்பார். நீ எல்லாம் ஒரு மேடையிலேயே டான்ஸ் ஆடுற நீ, அதுவும் பார்த்து திராவிடனாவே திராவிட கொள்கை எவன் எவன் ஏத்துட்டு வரான் பாரு, அவன்லாம் பார்த்து பார்த்து தான் படிப்பான். ஏன் எதுக்கு பார்த்து பார்த்து படிக்கிறான்? அவனுக்கு வரலாறு இல்லை தம்பி. திராவிடனுக்கு மொழி இல்லை, இனம் இல்லை, கலாச்சாரம் இல்லை, கடவுள் இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
அதனால தான் பார்த்து பார்த்து வாசிப்பான். தமிழங்கிட்ட ஏகப்பட்ட இருக்கு, பார்க்காமையே பேசுவான் எவ்வளவு எத்தனை மணி நேரம்னாலும். அதுதான் செந்தமிழ் சீமான். இதுதான் உண்மை. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழர் தேசத்தை பற்றி, தமிழ் மொழியை பற்றி, இனத்தை பற்றி, தமிழ் தேசியத்தை பற்றி பேசினா நிறைய மாமா பசங்களுக்கு எரியுது. ஏ சீமான் எங்கடா பேசுகிறான் ஊ அப்படி. டே மாமா பசங்களை, அடா பொட்ட பையன்களை, நீங்கள்லாம் எங்கள் நிலத்துல வந்து எங்களுக்கு நீங்கள் ஒரு குட்டி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு எங்களுக்கு நீங்கள் யூடியூப் சேனல் மூலிமா நீங்கள் மிரட்ட முடியாதுடா. நீங்கள் வந்து பேசி ஒரு மயிருக்கு புரோசனம் இல்லைடா. இது எங்கள் நிலமடா, தமிழர் நிலம், தெரியுதா? விஜய் அவனுடைய பூர்வீகம் ஹைதராபாத், கலைஞர் ஐயானுடைய பூர்வீகம் ஆந்திரா ஓங்கல். இதுதான் உண்மைங்க, வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம நாட்டில் அண்டி பிழைக்க வந்தவனுக்கு தான் ரசிகர் குஞ்சு குஞ்சுகள் ஏகப்பட்டது இங்கே இருப்பாங்க. அவங்க பாவம் ரசிகர் குஞ்சுக்கு சொல்லி தவறு இல்லை, அவங்க சினிமா மோகத்தில் இருக்கிறாங்க. அதனால விஜய் இந்த இவ்வளவு கூட்டம் வந்துருச்சுன்னு அந்த மயக்கத்தில் இருக்காத, நம்பாத. விஜயகாந்தோட உனக்கு கூட்டம் அதிகமா கிடையாது. உன்னை ரசிச்சு பார்க்க வந்தவங்க தான், அது ரசிகர் தான். ஆனா தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம்தான் பேச வேண்டும். திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் சொன்னீங்களே, அப்போவே நீங்க தோத்து போயிட்டீங்க. இங்க திராவிடத்துக்கு வேலை இல்லையப்பா, இங்க தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் தான் வேலை. அதனால விஜய் பாவம், நீ ஒரு பெடா, நீ ஒரு பலிக்கடாவா நீ மாறப்போற. சினிமானால எடுத்துட்டு ஒரு படத்துக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்கிட்டு ஜாலியாக இருந்திருப்பேன். கமல் எப்படி வரும்போது ஆரவாரமாக வந்தார், போகும்போது பாவம் யாருக்கிட்டையும் சொல்லாமல் போயிட்டார். அது மாதிரி நீ சொல்லாமல் போயிடுவ உறுதியா. ஏன்னா சிறுவர் வீட்டு விதைக்கிற வெள்ளாம வீடு வராதுமாங்க. அது மாதிரி இந்த ரசிகர் குஞ்சுகள் இவர்களெல்லாம் ஓட்டுரிமை எல்லாத்துக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் இருக்காது. மாநாடுக்கு வந்த அத்தனை பேர்த்துக்கு ஓட்டுரிமை இருக்குன்னா பார்த்தா இல்லை. அதனால தமிழ் தேசியத்தை எதிர்ப்பவன் யார்? திராவிடனும் ஆரியனும். அந்த மாமா பசங்களுக்கு தான் தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்கார் செந்தமிழ் சீமான். எங்க நிலம் மடா இது, நாங்க தமிழ் தேசியம் பேசுவோம், உங்களுக்கு எரிதடா அப்படிங்கிற மாதிரி தான் சில வார்த்தை கேள்விகள்லாம் இருக்கு. என்னுடைய மலையெல்லாம் களவாடுறான் இல்லை, என் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை தரான் இல்லை, என்னுடைய விவசாயிகள் வீதியில் நின்று போராடுறான் இல்லை, என்னுடைய இளைஞர்கள் குடிச்சு குடிச்சு சாகறான் இல்லை, என்னுடைய இவ்வளவு பிர நிறைய பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லவே முடியாது. நிறைய பிரச்சனை இருக்குது, இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இங்கே பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் எது நடந்தாலும் கண்டுகொள்ளாத இந்த திராவிடர்கள் இந்த மண்ணில், தமிழ் மண்ணில். அதனால இவனை தூக்கி குப்பை தொட்டில் போட்டுட்டு நாம தூக்கி ஜார்ஜ் கோட்டையில் தமிழ் தேசிய அரசியல்வாதியை உட்கார வைப்போம், செந்தமிழ் சீமான். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது. தமிழை தமிழ்நாட்டில் ஏன் ஆட்சி செய்யலைன்னா, இங்கே எட்டப்பன் கட்டப்பன் காட்டி கொடுக்கணும் கூட்டி கொடுக்கணும் தமிழை சில தமிழை இருக்கிறான் ஆரியனுக்கும் திராவிடனுக்கும். அதனால தமிழும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய முடியல. மானங்கெட்டவர்களே, என்னுடைய ஏ ராமேஸ்வர மீனவர்கள் இலங்கையில் கடல் தாண்டி போய் எல்லை தாண்டி போய் மீன் மீன் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு இலங்கை கடற்படை சிறைபிடிக்குது. எவ்வளோ காலம்? எனக்கு தெரிஞ்சது ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக இது நடந்துக்கிட்டே இருக்கு. இதை ஒழிக்க முடியல எவனாலையும். பெரிய அரசியல்வாதியம்மா எவன்டா இங்கே அரசியல்வாதி? மக்களுக்காக பாடுபடுற ஒருத்தன் இல்லை. எங்கே டெண்டர், எங்கே கமிஷன், எங்கே ஊழல்னு சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஜெயிக்க வச்சிட்டா தொகுதி பக்கம் வாங்கடா வாங்கடானா வரமாட்டேங்கிறான் ஒருத்தன் கூட. தொகுதி பக்கமே வரமாட்டேங்கிறான். எங்கே டெண்டர், எங்கே கமிஷன், எங்கே ஊழல், எங்கே சுற்றுலா, அதையே பார்க்குறான். அப்போ ஓட்டு போட்டோம் நிலைமை கோவிந்தா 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 ஹரி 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 கோவிந்தா, அவ்வளோதான். ஏன்னா இந்த தமிழக திருட்டு பசங்களுக்கு திருட்டு பையனுக்கு தான் ஓட்டு போடுறானுங்க. அதனால் இந்த தமிழக திருட்டு பசங்களுக்கு அப்படிதான் வேணும். ஆமாம், அதனால் மக்களும் திருந்தலை, அரசியல்வாதியும் திருட்டு பையன், மக்களும் திருட்டு திருட்டு பையன். இதில் என்ன யார் பக்கம் போய் என்ன சொல்கிறது ஒன்றும் புரியல. இந்த அரசியல்னாவே சாக்கடைங்கிறோம்ல, மோசமான சாக்கடை. அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் ஆட்சி பிடிக்க வேண்டும், வெல்லட்டும் தமிழ் தேசியம்.